Hello guys, welcome to the video. Yes, தமிழில் பார்த்துட்டு உள்ளே வந்திருப்பீங்க. ஒய் லோகேஷ் ஃபெயில்? ஏன் நம்ம லோகேஷ் கனகராஜால அவர் எடுத்த முன்னாடி படங்களோட இதை கம்பேர் பண்ணும்போது கூலி ரொம்ப ஆவரேஜாக இருக்குது? இதுக்கெல்லாம் காரணம் அவர் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு காரணம் ஆடியன்ஸான நம்ம தான். அவங்க இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு மூணு விஷயத்தை மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். மொதல் விஷயம் என்னன்னா த ஹைப் அண்ட் LCU. ஆமாங்க, ஹைப் வந்து எதனால இருந்துச்சுன்னா லோக்கியோட படம் டிஃப்ரெண்ட் ஜேனலில் டிஃப்ரெண்ட் ஸ்டோரி ரைட்டிங்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் நம்பிட்டு இருந்தாங்க. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா மாஸ்டர், விக்ரம், லியோ, கைதி படம் எல்லாமே ஒரு சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர். ஸோ அப்படிங்கிறப்ப தலைவர் வச்சு லோக்கி படம் பண்றாரு. இது உண்மையிலே ஒரு மெகா ஹிட்டா இருக்கும், ஒரு பிளாக் பஸ்டரா இருக்கும், 1000 கோடி அப்படிங்கிற அளவுக்குலாம் பேச்சுகள் இருந்துச்சு. ஆனால் அது எதுவுமே நடக்கலை இங்க. அதுதான் பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் லியோ அளவுக்கும் விக்ரம் அளவுக்கும் ஒரு படத்தை எதிர்பார்த்தோம். அதுக்காண்டி கூலியை குறை சொல்ல வரல. கூலி வந்து ஒரு நல்ல படம். எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து 100% வந்து தலைவரோட படம், லைக் ஜெயிலர். நீங்கள் ஒரு லோகேஷ் கனகராஜ் ஃபேனாக இருந்து இல்லை அவரோட ஃபிலிம் மேக்கிங் நாலேஜ் பிடிக்கும் அப்படின்னு நினச்சி கூலி படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆவரேஜாக தான் தெரியும். அதே இது தலைவரோட படமாக இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பிளாக் பஸ்டர் தான். நானே ஒரு லோகேஷ் கனகராஜ் ஃபேன் தான். ஆனால் என்ன எனக்கு கூலி படத்தை பார்க்கும்போது தோணுச்சுன்னா இது லோகேஷ் கனகராஜ் எடுத்தது தானா அப்படின்னு. ஏன்னா ஒரு தலைவர் படமாக பண்ணியிருக்காரே தவிர இது அவர் படமாக அவர் பண்ணலை. இது தெரியாமல் நிறைய பேர் லோகேஷை போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. அவர் என்னடா பண்ணுவார்? அடுத்து the most second reason of downfall என்னன்னா அந்த LCU கதைகள் தான். ஆமாங்க, நம்ம கூலி ட்ரெய்லர் வந்ததும் சரி, நம்ம யூடியூபர் சும்மா இல்லை, ஆளுக்கு ஆளுக்கு ஒரு LCU கதையை உள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஆமாங்க, விக்ரம் உள்ள வராரு, அதுக்கப்புறம் காணாம போன 2 கண்டெய்னர்ஸ் நம்ம அமீர் கான் கிட்ட தான் இருக்கு, அப்படி இப்படின்னு நிறைய கதைகளை திணிச்சு விட்டாங்க. அதுல நானும் ஒருத்தன் தான் LCU பத்தி உருட்டுகளை போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். மேபி இந்த LCU அப்படிங்கிறதே லோக்கிக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலா அமையலாம். ஆமாங்க, எதுக்கு எடுத்தாலும் LCU அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்றது ரொம்ப இதாக தான் இருக்கு. இனிமே அவர் ஸ்டாண்ட் அலோன் எந்த படமும் எடுத்தாலும் அதை LCUன்னு கொண்டு வந்து இந்த கூலி மாதிரி ஆவரேஜாக தான் ஆக்க போறாங்க. இதுல இருந்து லோகேஷ் தப்பிக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ஒன்று, ஒரு தரமான பிளாக் பஸ்டர் படத்தை கொடுக்கணும். இல்லை அந்த அவரோட LCU அதை வச்சே அவர் நிறைய கதைகள் பண்ணலாம். ஏன்னா அவருக்கு அந்த பேர் கொடுத்ததும் அந்த LCU அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் தான். ஸோ அவரோட நெக்ஸ்ட் படம் LCUக்குள்ள வர கைதி 2 தான். அதில் நம்ம எதிர்பார்த்த எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். சரி, ஓகேங்க, இந்த LCU அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து லோக்கிக்கு ஒரு குட் திங்கா இல்லை பேட் திங்கா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஸோ LCU அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கிடைச்சிருக்கு நம்ம லோக்கிக்கு. அதை வச்சு அவர் நிறைய ஸ்டோரிஸையும் கதைகளையும் உருவாக்கலாம். சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய ஃபேக்ட்ஸ் அண்ட் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.